எங்கள் புகாரோட நோக்கம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலங்களாக விஜய் டிவியில் big boss அப்படின்ற ஒரு ஷோ ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஷோ ஆரம்பித்ததுலேருந்தே மக்களிடையே கடுமையான எதிர்ப்பு இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு ப்ரொமோ வீடியோவில் காயத்ரி ரகுராம் என்ன சொல்லியிருக்காங்க, திட்டுறதுக்கு சேரி பிஹேவியர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி திட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓவியாவை பார்த்து திட்டுறதுக்கு. இதை வந்து vijay tv ப்ரொமோக்காக ஒரு 3 டைம்ஸ் ரிப்பீட் மோடில் போடுறாங்க. அந்த சேரி பிஹேவியர் அப்படின்றது வந்து சேரியில் உள்ள மக்கள் ஏதோ நாகரிகம் இல்லாதவங்க மாதிரியும், அவங்க வந்து ஏதோ ஒரு ஒழுக்கம் இல்லாத மாதிரியும் ஒரு பயன்படுத்துறதுக்காக, அவங்களை இழிவுபடுத்துறதுக்காக இந்த சேரி பிஹேவியர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. இந்த சேரி பிஹேவியர்ன்றது மறைமுகமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை மென்ஷன் பண்ணி இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நாங்கள் பார்க்குறோம். இது சம்மந்தமாக நாங்கள் விஜய் டிவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ vijay tv மேலே, vijay tv இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அதுக்கப்புறம் காயத்ரி ரகுராம் மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதுக்கப்புறம் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் கீழே காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். காவல்துறை இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எங்ககிட்ட உறுதியாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இந்த ஷோ வந்து ஆரம்பிச்சதுலேருந்தே மக்களுடைய கடுமையான எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய டிமாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த vijay tv வந்து சேரி பிஹேவியர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேரியில் உள்ள மக்களை இழிவுபடுத்துறதுக்காக மறைமுகமாக ஒரு குறிப்பிட்ட ஜாதியை இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்ட இந்த வார்த்தைக்காக vijay tv மன்னிப்பு கேட்கணும். இதை வந்து பயன்படுத்திய காயத்ரி ரகுராம் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம்னா, காயத்ரி ரகுராம் வந்து பிஜேபியில் உள்ள ஒரு முக்கியமான பொறுப்பில் உள்ள ஒரு ஆள் இருக்காங்க. பிஜேபி கல்ச்சுரல் விங் அப்படின்ற ஒரு விங்கில் காயத்ரி ரகுராம் இருக்காங்க. அது மட்டும் நேற்று வந்து அர்ஜுன் சம்பத் அவங்க டீம் வந்து ஏதோ vijay tv வந்து கலாச்சார சீரழிவு அப்படின்னு கமலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி ரகுராம் சேரி பிஹேவியர்னு சொன்னதை இருட்டடிப்பு செய்கிற வேலையாக தான் அவங்க கமலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காயத்ரி ரகுராமை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. எங்களுடைய டிமாண்டு காயத்ரி ரகுராமை கைது பண்ணணும். அதுக்கப்புறம் vijay tv இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு மக்களிடையே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு காவல்துறை கிட்ட புகார் கொடுத்துருக்கோம். நிகழ்ச்சி தடை பண்ணணுன்றது எங்களுடைய டிமாண்ட் கிடையவே கிடையாது. vijay tv இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். நாங்கள் விஜய் டிவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ vijay tv இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். காயத்ரி ரகுராம் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம், தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் அவங்களை கைது பண்ணணுன்றது எங்களோட கோரிக்கை. கமல்ஹாசன் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல. கமல்ஹாசன் மேலே இந்து மக்கள் அவங்க புகார் கொடுத்ததுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்து இந்து இந்துன்றாங்க, இந்து அமைப்புன்றாங்க. ஆனால் சேரியில் உள்ளவங்களும் இந்து தான். அப்போ சேரியில் உள்ள இந்துக்களை இழிவுபடுத்திருக்காங்க காயத்ரி ரகுராம். அதை பற்றி எதுவும் பேசாமல் காயத்ரி ரகுராமை காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கத்துக்காக அந்த எங்களுக்கு காயத்ரி ரகுராமை காப்பாற்றி அவங்க சொன்ன இந்த வார்த்தை இருட்டடிப்பு செய்கிறதுக்காக கமலஹாசனை மட்டும் ஃபோட்டோ டார்கெட் பண்ணி ஒரு விஜய் டிவியை இந்த ப்ரோக்ராமே தடை பண்ணணுன்றாங்க. எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய கோரிக்கையும் அவங்களுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் ஆனது. எங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணுன்றதுல எங்களுடைய நோக்கம் இல்லை. vijay tv இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். சேரி பிஹேவியர்ன்ற வார்த்தையை பயன்படுத்திய ஒரு அதிகார போக்கில், ஒரு ஆணவ போக்கில் பயன்படுத்திய காயத்ரி ரகுராம் மீது அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள கைது பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், மதிமாறன்றவர் வந்து ஊடகத்தில் பார்ப்பனர் அப்படின்ற பொதுவான ஒரு வார்த்தையாக பயன்படுத்தினாங்க. அதுக்கே வந்து அவருக்கு கொலை மிரட்டல், அவருக்கு வந்து இந்த நிகழ்ச்சியிலே அவர் வரக்கூடாது, அவருக்கு பல கொலை மிரட்டல்கள்லாம் வந்து பிஜேபியினர்லாம் கொடுத்துருக்காங்க, எஸ்வி சேகர் போன்றவர்கள்லாம். ஆனால் சேரி பிஹேவியர்ன்றது இழிவான ஒரு வார்த்தையாக இருக்குது. அதுக்கு வந்து இவங்க யாருமே குரல் கொடுக்கல. ஒரு வந்து அதுதான் வந்து அவங்களுடைய பிஹேவியர். அவங்களுடைய பிஹேவியர்ன்றது கொலை மிரட்டல் கொடுக்கறது. எங்களுடைய பிஹேவியர்ன்றது ஜனநாயக முறைப்படி அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் எங்களுடைய பிஹேவியர்.
இல்ல, இப்ப நீங்க கொடுத்துருக்க புகாரும் விஜய் டிவிக்கும் அந்த big boss ஷோக்கு என்ன விளம்பரப்படுத்துற மாதிரி தானே இருக்கு.
நாங்கள் விளம்பரப்படுத்தணுன்றது எங்களுடைய கோரிக்கை இல்லையே. ஏற்கனவே மக்கள்கிட்ட இந்த நிகழ்ச்சிக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துகிற மக்களுக்கு தெரியும், இங்குள்ள பெரும்பான்மை மக்களுக்கு தெரியும், அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்கனவே கடுமையான எதிர்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. எங்களுடைய நோக்கம், காயத்ரி ரகுராம் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். vijay tv இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். விஜய் டிவிக்கு விளம்பரப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு அல்ல.
vijay tv மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிருக்கீங்க.
vijay tv மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லல, vijay tv இதுக்கு மன்னிப்பு தெரிவிக்கணும். காயத்ரி ரகுராம்
புகார்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்க. புகார்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்க.
புகாரில் வந்து vijay tv பகிரங்கமாக மன்னிப்பு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கோம். காயத்ரி ரகுராம் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம், தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கீழ் நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை.